ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான் அவன் ஒரு நாள் கோயிலுக்கு போனான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டான் எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா நீ கொடுத்தா நான் உன் சன்னதியில ஒரு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டான் கடவுள் பார்த்தார் உடனே அவன் கண் முன்னாடி தோன்றினார் இந்தா நீ கேட்ட ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அவன் கையில் பணத்தை கொடுத்துட்டு மறைஞ்சிட்டார் இவனால் நம்பவே முடியல இவ்வளவு சுலபமாக கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்தா அனாவசியமாக ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டியிருக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு நினச்சான் இருந்தாலும் வேண்டுதலில் நிறைவேற்ற வேண்டியது கடமை அதுக்காக என்ன பண்ணால் பக்கத்தில் ஒரு கடைக்கு போனான் ஒரு தேங்காயை கையில் எடுத்தான் இது என்ன விலைன்னு கேட்டான் அஞ்சு ரூபான்னார் கடையில் இருந்தவர் அதிகமாக இருக்குதே விலையுன்னா அப்படின்னா ஒன்று செய்யுங்க அடுத்த ஊருக்கு போங்க அங்கே தென்னந்தோப்பு அதிகம் அதனால் அங்கே இதை விட குறைஞ்ச விலைக்கு கிடைக்கும் அப்படின்னார் சரின்னு அடுத்த ஊருக்கு கிளம்புனா அங்கே போய் விசாரித்தான் ஒரு தேங்காய் மூன்று ரூபாய் விலைன்னா இதுவும் அதிகமா தெரியுது அப்படின்னா ஒன்று செய்ய அதுவும் அந்த ஆத்து ஓரமா ஒரு தென்னை மரம் இருக்கு பார் அதுல நீயே ஏறி பறிச்சுக்கோ ஒரு தேங்காய்க்கு ஒரு ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னார் அந்த தோப்புக்கு சொந்தக்காரரு இவனுக்கு மரம் ஏற தெரியாது இருந்தாலும் ஆசை யார விட்டுது விலை சல்லிசா இருக்குதே ஆத்து ஓரம் போனால் தட்டு தடு மாதிரி அந்த மரத்துல ஏறினா அந்த தென்னை மரம் வளைஞ்சி ஆத்து பக்கம் போய் அப்புறம் நிமிந்து இருந்தது அதாவது மரத்தின் உச்சி சரியா ஆற்றுக்கு நடுவில் இருந்தது ஆற்றுல வெள்ளம் கரபுரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு இவன் கடவுள் கொடுத்த ஒரு லட்சம் ரூபாயை மடியில் வச்சு இறுக்கி கட்டிக்கிட்டான் உச்சிக்கு போய் காய் பறிக்கிற சமயத்தில் காற்று மழையும் பலமாக கலந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டுது கால் வழிக்கு விட்டுட்டுத இவன் சடார்னு ஒரு தென்னை மட்டையை பிடிச்சிக்கிட்டு தொங்க ஆரம்பிச்சுட்டான் கீழே பயங்கரமான வெள்ளம் மடியில் ஒரு லட்சம் ரூபா பணம் என்ன செய்யறதுன்னு தவிக்கிறான் இந்த சமயம் கரையில் ஒரு யானை பாகன் யானையை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கிறான் அது அவன் கண்ணில் பட்டுது ஐயா ஒரு உதவின்னு கத்தினான் அவன் என்ன செய்யணும்னு கேட்டான் உன் யானையை மெதுவாங்கி அழைச்சிட்டு வா எனக்கு நேராக கீழே நிறுத்து என் காலை பிடிச்சி மெதுவாக கீழே இறக்கி விட்டுரு என் மடியில் இருக்கிற பணத்தில் உனக்கு ரூபா தரேன் அப்படின்னா அவன் பார்த்தான் காலை கையை பிடிச்சா கூட எவனும் இந்த காலத்தில் பத்து ரூபாய்க்கு மேலே தர மாட்டேங்கிறான் இவன் காலை பிடிச்சா பத்தாயிரம் தர்றேங்கிறான் அப்படின்னு யோசனை பண்ணான் உடனே யானையை கொண்டுட்டு போனான் அவனுக்கு நேராக கீழே நிறுத்தினான் அவன் காலை பிடிச்சான் அவ்வளவுதான் அந்த நேரம் பார்த்து யானை மெதுவாக நடந்து அப்பால் போட்டுது இப்போ யானை பாகன் அவன் காலை கட்டியாக பிடிச்சிட்டு தூங்குறான் வருதாம மேல பாக்குறான் அவன் மட்டையை பிடிச்சிட்டு இப்போ இப்ப பாகன் சொல்றான் தம்பி மட்டையை விட்டுறாத கெட்டியா புடிச்சுக்கோ நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா தரேன் இதோ மடியில் தான் வச்சிருக்கேன் மேலே மேல தொங்குறவனுக்கு இந்த நிலைமையிலயும் ஒரு சந்தோஷம் மேற்கொண்டு ஒரு பத்தாயிரம் ரூபா நமக்கு கிடைக்கும் போல இருக்க அப்படின்னு இந்த சமயத்துல ஒருத்தன் ஒட்டகத்தை ஓட்டிட்டு வந்தான் அந்த பக்கமா குளிப்பாட்டுறதுக்கு பாகம் பார்த்துட்டான் ஐயா ஒட்டகக்காரரே அதை இங்கே கொண்டுட்டு வா எங்க காலை பிடிச்சி பத்திரமா இறக்கி விடு நாங்க பணம் கொடுக்குறோம்னா அவனும் பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்தான் அவன் காலை பிடிக்கிற சமயம் ஒட்டகமும் அழிவு போட்டுது இப்போ மூணு பேருமே வரிசையாக தொங்குறாங்க கொட்டகக்காரன் கத்துறான் தம்பி மட்டையை விட்டுறாதே கெட்டியாக பிடிச்சிக்கோ நான் ஏன் மடியில் இருக்கிற ஐயாயிரத்தை உனக்கு தந்துடுறேன்னா மேலே தொங்குறவனுக்கு இன்னமும் சந்தோஷம் இவனும் பணம் தர்றேங்கிறான் அப்படின்னா இன்னைக்கு நமக்கு மொத்த பண வரவு எவ்வளவு அப்படின்னு ஒவ்வொன்றா கூட்டி பார்க்க ஆரம்பித்தான் மனக்கணக்கு சரியாக வரல அதனால் அப்படியே விரல விட்டு எண்ண ஆரம்பிச்சான் அவ்வளவுதான் மட்டையை விட்டுட்டு கை நழுவி வந்துவிட்டது மூணு பேரும் பொத்துன்னு ஆத்துல உருந்தாங்க படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி கரைக்கு வந்து சேர்ந்தாங்க மூணு பேர் இருந்த பணமும் ஆத்தோட கூட்டுது பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல அதை விளக்குறதுக்காக சொல்லப்பட்ட கதை இது அவர் ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்தவர் இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையும் வாரி வழங்கி விட்டு காட்டுக்கு புறப்பட்டார் தவம் செய்யறதுக்காக இருந்தது பூராவும் கொடுத்துட்டார் இனிமேல் எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு அப்ப கடைசியா ஒருத்தன் வந்து கையை நீட்டினானா ஐயா ஏதாவது கொடுங்கன்னு இருக்கான் அவர் பார்த்தார் கட்டியிருக்கிற வேட்டியை தவிர வேறு எதுவுமே இல்லை எட்டு முழம் பட்டு வேட்டி ஜருகை கரையோடு இருக்குது கடைசியாக அதை தான் எடுத்துக்கிட்டு அவர் புறப்பட்டுருக்கார் அவர் பார்த்தார் எதிரில் அவன் பரிதாபமாக இருக்கிறான் அந்த எட்டு முழ வேட்டியை ரெண்டாக கழிச்சார் நாலு முழத்தை அவன்கிட்ட கொடுத்தாரு மீதி நாலு முழத்தை தன்னோட இடுப்பில் கட்டிக்கிட்டு அவர் காட்டுக்கு போயிட்டார் இவன் என்ன பண்ணான் தெரியுமா கையில் கிடைச்ச நாலு முழத்தை எடுத்துக்கிட்டு கடை வீதிக்கு போனான் பழைய பட்டு வேட்டி ஜருகை இதையெல்லாம் விலைக்கு வாங்குகிற வணிகர் ஒருத்தர் இருக்கார் அவர்கிட்ட போனான் இதை விலைக்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கான் அவர் வாங்கி பார்த்துருக்கார் ஆஹா இது ரொம்ப அருமையான வேட்டி விலை உயர்ந்த ஜருகை இது ஏது உனக்கு அப்படின்னு கேட்டாரான் அவன் நடந்தது சொல்லியிருக்கான் அப்படின்னா ஒன்று செய் இந்த வேட்டியோட இன்னொரு பாதியையும் மெதுவாக வாங்கிட்டு வந்துடும் உனக்கு நிறைய பணம் தர்றேன் அப்படின்னாரான் அந்த வணிகர் இவன் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தான் கொஞ்சம் இருங்கத்தான் வந்துவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக காட்டுக்கு போனான் அவர் எங்கே இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சான் அவர் ஒரு இடத்துல தவ கோலத்தில் இருக்கிறார் கட்டியிருந்த இடவேட்டியும் அவர் அறியாமல் நழுவி கீழே விழுந்து கிடக்குது இவனுக்கு ரொம்ப வசதியாக போச்சு அவரை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை மெதுவாக சத்தம் போடாமல் அடி மேலே அடி வச்சு நெருங்கினான் அவர் கண்ணை மூடிக்கிட்டு அவர் பாட்டு நின்றுட்டு இருக்கிறார் இவன் மெதுவாக போய் கீழே கிடந்த அந்த துணியை எடுத்துக்கிட்டு சத்தம் போடாமல் திரும்பி நடந்தான் ஒரு ரெண்டு மூணு அடி எடுத்து வச்சிருப்பான் அப்படி ஓட ஆரம்பிக்கிற சமயத்தில் அவன் காலில் கீழே கிடந்த முள் ஒன்று நறுக்குன்னு தைச்சி விட்டுருது வலி தாங்க முடியாமல் அம்மான்னு கத்திருக்கான் இந்த சத்தத்தினால கண்ணை மூடி நின்றுகிட்டு இருந்த அவரோட தவம் கலைஞ்சது மெல்ல கண்ணை திறந்து பார்க்குறார் தன் இடையிலிருந்த வேட்டி அவன் கையில் இருக்கு இப்போ அவர் நினைக்கிறார் என்ன நினைக்கிறார்னா இந்த வேட்டி மீது நான் வைத்த ஆசை அல்லவா அவனை திருடனாக ஆக்கிவிட்டது அப்படின்னு நினைச்சா இந்த வேட்டி மேலே நாம வச்ச ஆசை அவனை திருடும்படி ஆகிவிட்டதே அப்படின்னு நினைச்சாராம் இது எப்போ ஏற்பட்ட மனநிலை அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க தான் ஒரு பொருள் மேல வச்ச பற்று இன்னொரு மனிதன் திருடனாக ஆகிறதுக்கு காரணமாயிட்டதேன்னு நினைக்கிறார் அப்படி நினைச்ச அந்த பெரியவர் யார் தெரியுமா அவர் தான் மகாவீரர் இழந்துட்டேன் இழந்துட்டேங்கிறியே நீ என்னத்தை கொண்டுகிட்டு வந்த எங்கே இழந்துடுறதுக்கு நீ என்னத்தை உண்டாக்குன இது அழிஞ்சுட்டுதுன்னு சொல்றதுக்கு இதுதான் அவருடைய சிந்தனை இன்றைக்கு நம்ம சிந்தனை எல்லாம் வேற மாதிரி இருக்குது இந்த உலகத்துல தான் மட்டும் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு தானும் வாழணும் அடுத்தவங்களும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு முதல்ல சொன்ன வகையை சேர்ந்த மனிதர்கள் எப்படி தெரியுமா எப்படியாவது தான் மட்டும் வாழ்ந்தால் போதுங்கிற நினைப்பு தான் எப்போ அவங்களுக்கு இருக்கும் தங்களுடைய வளர்ச்சிக்கு எது தடையா இருந்தாலும் சரி யார் தடையா இருந்தாலும் சரி அதை அழிச்சுட்டு தான் மறுவேல பார்ப்பாங்க அவங்க எல்லாம் பாவ காரியங்களுக்கு தயங்குறதே இல்லை அப்படிப்பட்ட வாழ்க்கை அவங்களுக்கே இடைஞ்சலா அமைஞ்சு விடுறது உண்டு அதை விளக்கறதுக்கு ஒரு கதையும் உண்டு ஒரு ஊர்ல அப்படிப்பட்ட ஆள் ஒர்க்கா இருந்திருக்கான் நிறைய பாவங்களை செஞ்சவன் அதன் காரணமா நரகப்படுகோழியில விழுந்துட்டான் நரகப்படுகோழிங்கிறது ஒரு பெரிய கிணறு மாதிரி ஏற்கனவே பாவம் செஞ்சவங்க நிறைய பேர் அதில் விழுந்து கிடக்குறாங்க உள்ள ஏகப்பட்ட சத்தம் எல்லாம் அந்த பாவாத்மாக்கள் போடுற சத்தம் இப்போ விழுந்தானே இவனும் சத்தம் போட்டான் இவன் போடுற சத்தம் கொஞ்சம் அதிகமா கேட்டுது விழுந்தது இந்த கிணத்துக்கு பக்கத்துல புத்தர் உட்கார்ந்துருக்கிறார் அவர் காதுல இவன் போடுற சத்தம் விழுந்தது உடனே அந்த கிணத்தடிக்கு போனார் குனிஞ்சு பார்த்தார் சாமி என்ன காப்பாத்துங்கோ அப்படின்னு கத்தனா இவன் புத்தர் அவனை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தார் மனித சமுதாயத்துக்கு அவன் என்னென்ன கெடுதல் பண்ணியிருக்கிறாங்கிற விவரம்லாம் அவருக்கு மனக்கண்ணில தெரிஞ்சது அவருக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு இருந்தாலும் அவனை காப்பாத்துறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னு யோசிச்சார் அவன் தன்னுடைய வாழ்நாள்ல ஏதாவது நல்லது செஞ்சிருக்கானா அப்படின்னு பார்த்தார் ஒரே ஒரு சமயம் அவன் தன்னுடைய காலடியில் மிதிபட இருந்த சிலந்தியை மிதிக்காமல் தாண்டி போயிருக்கிறான் இந்த ஒரு காரியத்துக்காக அவனை கரையேற்ற முடியுமா அப்படின்னு நினைச்சார் அவ்வளவுதான் உடனே அவர் கையில ஒரு சிலந்தி வந்து தான் கிட்ட இருந்து நூல் இழை வெளிவர ஆரம்பிச்சது அந்த நூல் இழை கிணற்று ஆழம் வரைக்கும் அப்படியே நீண்டுகிட்டே போச்சான் புத்தர் பார்த்தார் இந்த நூலை பிடிச்சுக்கிட்டு மேலே ஏறி வா அப்படின்னார் என்னங்க சொல்றீங்க இந்த சிலந்தி நூல் என்ன தாங்குமான்னு கத்தினான் எல்லாம் தாங்கும் அதை பிடிச்சிக்கிட்டு ஏறி வா அப்படின்னார் சந்தேகத்தோடவே அவன் அந்த நூலிழையை பிடிச்சி இழுத்து பார்த்தா ரொம்ப வலுவாக இருந்தது அவனுக்கு ஆச்சரியம் அதை பிடிச்சிக்கிட்டே மெதுவாக மேலே ஏறி வர ஆரம்பிச்சுட்டான் பாதி தூரம் ஏறி வந்திருப்பான் அப்போ அவன் காலுக்கு கீழே ஏதோ சத்தம் என்னென்னு குனிஞ்சு பார்க்கனா கீழே கிடந்தவங்க சில பேரும் அந்த நூலை பிடிச்சி மேலே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க உனக்கு கோவம் வந்துட்டது தன்னுடைய இடுப்பில் வச்சிருந்த கத்தியை எடுத்து தன்னுடைய காலுக்கு கீழே நூல் அப்படியே வெட்டி விட்டுட்டான் இனிமேல் நாம் மட்டும்தான் மேலே ஏறி வந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான் ஆனால் நடந்தது என்ன தெரியுமா மொத்த நூலெழைய அப்படியே அருந்து கீழே விழுந்துட்டது அவனும் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான் மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிட்டான் ஏற்கனவே அவன் செஞ்சிருந்த ஒரு சிறு கருணை அந்த நூல் இழைக்கு உறுதியை கொடுத்தது இப்போ அவன் செஞ்ச பாவம் அந்த நூல் இழைய வலுவிழக்கை செஞ்சுவிட்டது அடுத்தவங்களும் வாழணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்திருந்தா இப்போ அவனும் கரையேறி வந்திருப்பான் மற்றவங்களும் சௌக்கியமாக வந்து சேர்ந்திருப்பாங்க அதனால் நாமும் வாழணும் அடுத்தவங்களும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவன் வாழ்க்கையில் சீக்கிரம் ஒன்றுக்கு வந்துடுவான் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு புதுமையான போட்டி நடந்து தான் அதாவது சோம்பேறித்தனத்துக்கு பரிசு அதில் ரெண்டாவது பரிசு யாருக்குன்னு அறிவித்தாங்க ஒரு பையன் எழுந்திரிச்சு மெதுவாக நடந்து போய் பரிசு வாங்கிட்டான் அடுத்தது முதல் பரிசு யாருக்கு அப்படின்னு அறிவிச்சாங்களாம் அவன் கடைசி வரிசையிலேருந்து கற்றுனானான் ஐயா அதையும் அந்த பையன் மூலமாகவே கொடுத்து அனுப்பி வச்சுருங்க இங்கே வந்ததை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவருக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை உண்டு அவரே ஜோசியம்லாம் பார்ப்பார் என்ன சார் இந்த காலத்தில் இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார் இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க செய்கிற நல்லது கெட்டதுக்கு தகுந்த பலனை அனுபவிச்சே தெரணும் பார் அது மட்டும் இல்லை ஒருத்தர் செத்துட்டா கூட அவன் செஞ்ச பாவ புண்ணியங்கள் கூடவே போய்கிட்டு பார் அது எப்படி கூட போவோம் அப்படின்னு புதர்க்கமாக கேட்டா அதுக்கு அவர் ஒரு கதை சொன்னார் அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது அது என்ன கதைன்னா ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாராம் அவர் ஜோசியம் பார்க்குறதுல ரொம்ப கெட்டிக்காரான் ஒருத்தருடைய மட்டும் அவர்கிட்ட காட்டினா போதும் அதை மட்டும் பார்த்துட்டு அவருடைய ஜாதகத்தையே அலசிப்படுவாரான் பேர்பட்ட திறமை அந்த ஆள் ஒரு சமயம் கன்னியாகுமரி கடற்கரைக்கு போயிருந்திருக்காரு அங்க கரோரமா ஒரு மண்டை ஓட்டு கிடந்திருக்கு அதை எடுத்து பார்த்துருக்காரு அந்த மண்டை ஓட்டை வச்சுக்கிட்டு அதோட ஜாதகத்தை அலசியிருக்கார் இந்த மண்டை ஓட்டுக்குரிய ஆசாமி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கணும் அது தாங்க முடியாம தான் கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அவர் கணிச்சுட்டார் இருந்தாலும் இந்த மண்டை ஓடு இன்னமும் அனுபவிக்க வேண்டியது பாக்கி இருக்கு அப்படிங்கிறத அவர் உணர்ந்தாராம் அது சரி ஒருத்தன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நல்லது கெட்டதை அனுபவிக்க முடியும் செத்தத்துக்கு அப்புறமும் பாக்கி இருக்குன்னா அதை எப்படி அனுபவிக்கிறது இந்த மண்டை ஓட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குங்கிறது அவருக்கு புரிஞ்சதே தவிர அதோட அர்த்தம் என்னங்கிறது சரியாக விளங்கலை சரி இதை இன்னும் கொஞ்சம் விவரமாக ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை தன்னுடைய வீட்டுக்கே எடுத்துகிட்டு போட்டார் அந்த மண்டை ஓட்ட ஒரு பெட்டியில் வச்சு பூட்டினார் தன்னுடைய தனி அறையில் அதை பத்திரமா வச்சுக்கிட்டார் தினமும் ராத்திரி ஆனதும் தன்னுடைய மனைவியை பார்த்து நீ போய் பூஜை அறையில் தனியாக படுத்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டு தினம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பெட்டியை திறந்து அவர் பார்ப்பார் மண்டை அப்படியே இருந்ததை தவிர இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குங்கிறதுக்கு அர்த்தம் அவருக்கு விளங்கலை அந்த மண்டை ஓட்டுக்கு இன்னும் என்ன பாக்கி இருக்க போகுது எப்படியோ ஒரு பத்து நாள் போச்சு அந்த வீட்டு அம்மாவுக்கு சந்தேகம் வந்துட்டது நம்ம வீட்டுக்காரரு நம்மளை தனியாக ஏன் தூங்க சொல்கிறார் அப்படிங்கிற சந்தேகம் உடனே பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க அந்த அம்மா உடனே நீ கவலைப்படாதே நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டாங்களாம் அன்றைக்கி ராத்திரியே ஜன்னல் வழியா எட்டி பார்த்துருக்குறாங்க இந்த ஆள் மண்டை ஓட்ட கையில் வச்சுக்கிட்டு அதை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அதை பார்த்துட்டாங்க மறுநாள் காலையில அவரோட மனைவியை பார்த்தாங்க ஏம்மா உன் வீட்டுக்காரருக்கு நீ முதல் மனைவியா ரெண்டாவது மனைவியா அப்படின்னு கேட்டாங்களாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒருத்தி தான் அவருடைய மனைவி அப்படின்னாங்களாம் அவங்க அப்படி இல்லை நீ அவருக்கு ரெண்டாவது மனைவி முதல் மனைவியின் மண்ட ஓட்ட தான் அவர் தினமும் ஆத்திரில எடுத்து பார்த்துட்டு இருக்கிறார் அப்படின்னாங்க அடுத்து விட்டம்மா அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிவிட்டு கணவன் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து இந்த மண்டை ஓட்டை எடுத்து கொண்டாந்து ஒரு உரல்ல போட்டு உலக்கையால் குத்தி நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில் போயிருந்தாலும் அப்போ தான் உள்ளே நுழைஞ்சார் மண்டை ஓடு உலக்கை கிட்ட குத்து வாங்கிட்டு இருக்கு அது அனுபவிக்க வேண்டியது இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குங்கிறதுக்கு அர்த்தம் எனக்கு இப்போதான் புரிஞ்சுது அப்படின்னாரா அவர் இந்த கதையிலேருந்து நாம் இன்னொரு நீதியையும் புரிஞ்சுக்கணும் அதாவது நம்ம வீட்டை பத்தி நமக்கு புரியாததெல்லாம் அடுத்த வீட்டுக்காரங்களுக்கு நல்லா புரியும் இந்த காலத்தில் ஒருத்தர் ஒரு நீச்சல் குளத்தில் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கிறார் காவலுக்கு இருந்தவர் அதை கவனிச்சுட்டார் கரையிலேருந்து சத்தம் போட்டாராம் இதோ பாருங்கள் இங்கே ராத்திரி எட்டு மணிக்கு மேலே நீச்சல் அடிக்கிறது சட்டப்படி குற்றம் அதுக்கு அனுமதி கிடையாது தெரியாதா அவங்களுக்கு அப்படின்னாராம் இதுக்கு அவரு ஐயோ நான் நீச்சல் அடிக்க வந்தவன் இல்லைங்க சும்மா சுற்றி பார்க்க வந்தவன் தடுமாறி குளத்தில் விழுந்துட்டேன் நீச்சல் தெரியாது அதனால் கத்தடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கத்துனாராம் இருந்தவர் பார்த்தார் ஓ அப்படின்னா சரி அதுக்கு ஒன்னும் தடையில் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டு நடந்து போயிட்டார நம்ம கிட்ட ஒருத்தன் தப்பா நடந்துகிட்டானா உடனே நாம என்ன செய்வோம் கையை ஓங்கிட்டு அவனை அடிக்க போவோம் நாம அவன்கிட்ட அவனை விட ஒருபடி மேலா தப்பா நடந்துக்குவோம் ஆனா எல்லாம் அப்படி நடந்துக்கிறது இல்ல இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க பாயசீத் பிஸ்திங்குறவர் ஒரு பெரிய ஞானி அவர் ஒரு நாள் ராத்திரி ரொம்ப நேரம் மசூதியில இருந்துட்டு வீட்டுக்கு திரும்பி இருக்கிறார் வழியில ஒரு குடிகாரன் அவன் கையில ஒரு இசை கருவி அதே கண்ணாபிணான் வாய்க்கு வந்தபடியே என்னத்தையோ பாட்டுன்னு நினைச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு அவன் பாட்டு கிடக்கிறான் வழியில அதோட இருந்தாலும் பரவாயில்ல அந்த பக்கமா வழியில போறவங்க வரவங்களை எல்லாம் பார்த்து இருக்கிறான் ரொம்ப வளர்க்குறான் பாயசீத் பிஸ்தாமிங்கிற அந்த பெரியவர் அந்த வழியா போறார் அவனை பாக்குறார் அவனுடைய நிலமையை பார்த்துட்டு பரிதாபப்படுறார் ஏப்பா இது எல்லாம் நடந்துக்கிற இப்படி நடக்கலாமா அப்படின்னு ஏதோ கொஞ்சம் புத்திமதி சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சார் அவனுக்கு கோவம் வந்துட்டு கையில் வச்சிருந்த வாத்திய கருவி அதால் ஓங்கி அந்த பெரிய ஒரு தலையில் ஒரு அடி கொடுத்தான் ரத்த காயம் ஏற்பட்டு போச்சு அவன் கையில் இருந்த இசைக்கருவியும் அடித்த வேகத்தில் ரெண்டாக உடஞ்சி போச்சு அவ்வளோ வேகமாக அடிச்சிருக்கான் இவ்வளோ தூரத்துக்கு நடந்து போச்சு அந்த மாபெரும் ஞானி வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலை பேசாமல் தலையை பிடிச்சிக்கிட்டு அவர் பாட்டு போயிட்டார் மறுநாள் அந்த பெரியவர் என்ன பண்ணார் தெரியுமா கொஞ்சம் இனிப்பு பண்டங்கள் கொஞ்சம் பணம் இது ரெண்டையும் ஒரு ஆள் மூலமா அனுப்பி வச்சார் அந்த குடிகாரனுக்கு அவனுக்கு ஒன்றும் புரியல என்ன விவரம்னு விசாரிச்சான் வந்த ஆள் ஒரு கடுதாசியை எட்டினான் அதுல விவரம் இருந்தது எழுதி எழுதியிருக்கிறார் இதை பார்ப்பா உங்களுடைய இசைக்கருவி உடையறதுக்கு என்னுடைய தலை காரணமா ஆயிட்டுது அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அதுக்காக தான் பணம் அனுப்பி வச்சிருக்கேன் வேற புதுசா ஒரு இசைக்கருவி வாங்கிக்கோ அப்புறம் இன்னொரு விஷயம் நேற்றுக்கு ராத்திரி என்கிட்ட ஏகப்பட்ட கசப்பான வார்த்தைகளை வந்து பேசினேன் இதோட அனுப்பி இருக்கிற இனிப்பு பண்டங்களை சாப்பிட்டு உன்னுடைய நாவில் உள்ள கசப்பை மாத்திக்கும் அப்படின்னு அதில் எழுதப்பட்டிருந்தது இந்த சமயத்துல அவன் வந்து குடி மயக்கத்துல இல்லை தெளிஞ்சு போயிருந்த நேரம் அது அதனால அதை படித்த உடனே அவனுக்கு ரொம்ப வெக்கமா போச்சு தலை குனிஞ்சான் யோசனை பண்ணான் கொஞ்ச நேரத்துல தன்னுடைய நண்பர்கள் சில பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக அந்த ஞானி இருக்கிற இடத்துக்கு ஓடினான் அவர் காலில் விழுந்தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டான் பெரியவங்களே தெரியாமல் வந்து நான் இந்த பாவச்செயலை பண்ணிவிட்டேன் என்னை மன்னிச்சுங்க உங்களுடைய பொறுமையும் போதனையும் என்னுடைய கண்ணை திறந்துட்டுது இனிமேல் நானும் என்னுடைய நண்பர்களும் நல்ல வழியில் திருந்தி வாழப்போகிறோம் அப்படின்னு ஞானி செய்த நன்னையும் குடிகாரனை எப்படி திருத்தி இருக்கு பார்த்தீங்களா இந்த கதையை கேட்டுவிட்டு ஒருத்தர் சொன்னார் என் வாழ்க்கையில் கூட அப்படி ஒரு சம்பவம் நடந்தது சார் நானும் ஒரு நாள் ராத்திரி ஓவராக குடிச்சிட்டு ஒரு கிட்டாரை வாதிச்சுக்கிட்டு கண்ணாபி நான் உளறிகிட்டு இருந்தேன் அந்த சமயம் அந்த வழியாக ஒருத்தர் வந்தார் ஓங்கி தலையில் ஒரே ஒரு அடி ரத்தம் வந்துட்டுது அதுக்கப்புறம் என் மனசு தெரிஞ்சுட்டுது சார் அப்படின்னார் அப்படியா என்ன ஆச்சரியம்மா ஆமாம் சார் அடி விழுந்தது அவர் தலையில் இல்லை ஏன் தலையில் வந்தவர் என்ன அப்படி அடிச்சுட்டார் மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு விவரம் புரிஞ்சது அவர் ஒரு போலீஸ்காரர் அப்படின்னார் ரொம்ப சோகமா ஒரு ஆள் இன்னொருத்தங்கிட்ட ஒரு கொடை கடை வாங்கியிருந்தான் திருப்பி கொடுக்கல கொடையை கொடுத்தவன் கேட்டான் என்கிட்ட கடன் கடை வாங்கினேன் கொடை அதை கொஞ்சம் திருப்பி தர்றியான்னு அது உனக்கு இப்போ அவசரமா தேவைப்படுதா அப்படின்னு கேட்டான் இவன் எனக்கு தேவைப்படல அந்த நான் யாருகிட்ட வாங்கி இருந்தேனோ அவனுக்கு இப்போ அவசரமா தேவைப்படுது அப்படின்னு அந்த ஆள் அந்த ஆளுக்கு பேச தெரியாது அவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கோ அப்படின்னு சொல்றது உண்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அவர் இன்னமும் குழந்தையாவே இருக்கிறாரு இன்னும் பேச்சு வரலன்னு என்ன அர்த்தம் அப்படி இல்ல அவருக்கு நாகரிகமா பேச தெரியலன்னு அர்த்தம் பேசறதுங்கிறது மனுஷனால மட்டுமே முடியக்கூடிய ஒரு காரியம் அப்படி இருந்தும் அதோட பெருமையை வந்து அவன் இன்னமும் சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் சொல்லணும் அதனாலதான் அவன் அளவுக்கு அதிகமா வார்த்தைகளை அதுக்கப்புறம் அதையெல்லாம் திருப்பி அள்ள பத்திரிகையாளர் இருந்தார் அவரு ஒரு நாள் திடீர்னு இறந்து போயிட்டார் அதுக்கப்புறம் நேரா சொர்க்கத்துக்கு போனார் சொர்க்கத்தின் வாசல்ல நின்றுகிட்டு இருந்த ஒருத்தர் அவரை தடுத்தார் இதை பாரு ஏற்கனவே இங்க பன்னெண்டு பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு இங்க வேலை இல்லை அதுக்கு என்ன காரணம்னா சொர்க்கத்துல திடுக்கிடும் செய்திகள்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படி என்ன இருக்க போகுது இங்க எல்லாம் அது ஒழுங்கா நடந்துட்டு இருக்கோம் எல்லாம் ஒழுங்கா நடந்தா பத்திரிகைகளுக்கு சுவாரஸ்யமான கொலை கொள்ளை தீ வைப்பு இது மாதிரி எதுவும் இங்க இல்ல ஏற்கனவே இங்க இருக்கிறவங்க எல்லாரும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த ஒரே செய்தி தான் தினமும் இங்க வந்துட்டு இருக்குது அதை படிக்கிறதுக்கே இங்க ஆள் கிடையாது அதனால நான் என்ன சொல்றேன்னா நீ பேசாம நரகத்துக்கே போய்டும் அங்க எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு அங்கதான் அதிகமான பத்திரிகையாளர்கள் தேவைப்படுறாங்க அதை செய்யறதுல நீயும் மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாராம் அங்க அந்த சொர்க்கத்தின் வாசல்ல நின்னுகிட்டு இருந்தவர் இந்த பத்திரிகையாளர் அங்கேயே நின்று கொஞ்சம் யோசனை பண்ணார் இவருக்கு இருக்கணும்னு இருக்கணும்னுதான் ஆசை அதனால மெதுவா அவர்கிட்ட பேசினாராம் ஐயா என்ன ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இங்க உள்ள இருக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க இங்க இருக்கிற பல பத்திரிகையாளர்கள் எனக்கு தெரியும் அவங்களில் சில பேரை சமாதானப்படுத்தி மெதுவா பேசி நரகத்துக்கு அனுப்பி வச்சுர்றேன் நான் இங்க இருந்துக்கிறேன் உங்க கணக்குப்படி பன்னெண்டு பேருக்கு மேல இங்கே தாண்டாது அப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்னாராம் அவரே யோசனை பண்ணி பார்த்துட்டு சரி அப்படியே உனக்கு அனுமதி கொடுக்குறேன் ஆனா ஒரு விஷயம் இருபத்தி நாலு மணி நேரம் தான் அனுமதி அதுக்குள்ள எல்லாம் நடக்கணும் அப்படின் இருக்காரு சரின்னு சொல்லிவிட்டு இந்த பத்திரிகையாளர் உள்ள போனார் யோசனை பண்ணார் திட்டம் போட்டு ஒரு பொருளியை கிளப்பி விட்டார் சக பத்திரிகையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாராம் இதை பாருங்க நரகத்துல ஒரு பெரிய தினசரி பேப்பரை கொண்டுகிட்டு வர்றதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுக்கு பல அதிகாரிகள் தேவைப்படுறாங்க நிறைய சம்பளம் கிடைக்கும் யார் யாரெல்லாம் நரகத்துக்கு போக ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் போகலாம் அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்டார் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு வாசல் பக்கம் போனார் அங்க இருந்தவர்கிட்ட எத்தனை பேர் வெளியேறினாங்கன்னு விசாரிச்சாராம் அப்போ அவர் இவரை நீ வெளியே போகக்கூடாது முதல்ல தான் இருக்கணும் அப்படின்னு தடுத்தாராம் அப்புறம் சொன்னாராம் நீ சொன்ன செய்தியை கேட்டதும் இருந்த எல்லா பத்திரிகையாளர்களுமே நரகத்துக்கு போயிட்டாங்கப்பா உள்ள யாருமே இல்லை அதனால நீ உள்ளே இருக்கலாம் அப்படின்னாரா இதை கேட்டதும் இந்த பத்திரிகையாளரே குழம்பி போயிட்டார் ஒருவேளை உண்மையிலேயே நரகத்துல புதுசா பத்திரிகை ஏதாவது ஆரம்பிக்க போறாங்களோ அப்படின்னு அவரே நினைக்க ஆரம்பிச்சிட்டாராம் அப்புறம் சொன்னாராம் ஐயா என்னை விட்டுருங்க நான் நரகத்துக்கே போயிடுறேன் அங்கே ஏதோ விசேஷம் இருக்கணும் அப்படின்னாரா இல்லைன்னா இத்தனை பேரும் ஒட்டு மொத்தமா அங்க போறதுக்கு சான்ஸே இல்லை என்ன தடுக்காதீங்கன்னு கெஞ்ச ஆரம்பிச்சுட்டாராம் மத்தவங்க நம்பணுங்கிறதுக்காக ஒரு பொருளையை கிளப்பி விட்டார் கடைசியில தானே அந்த பொருளைக்கு ஆளாயிட்டார் அதாவது பிறரை ஏமாற்றிய அவரது மனம் கடைசியில அவரையே ஏமாத்த ஆரம்பிச்சுட்டு பாருங்க நீங்க இப்படி அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கு உங்க மனசை பழக்கப்படுத்துறீங்க ஆனா கடைசியில அதனால நீங்களே ஏமாற்றப்படுகிறீர்கள் அப்படிங்கிறது பெரியவர்களுடைய புத்திமதி அதனால உங்க மனசுகிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிறாங்க ஒரு ஆளு ஆத்துக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போனான் இன்னும் விடியல அதுக்குள்ள வலையை எடுத்துட்டு கிளம்பி போயிட்டான் வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டான் விடுகிற வரைக்கும் என்ன பண்றது சும்மா கரையிலேயே உட்காந்து காலை ஆட்டிட்டு இருக்கிறான் கால்ல ஏதோ ஒரு சின்ன மூட்டை தட்டுப்பட்டுது இருட்டுல அது என்னன்னு சரியா தெரியல மூட்டைக்குள்ள சின்ன சின்ன கல்லா நெறஞ்சிருக்குது சும்மா பொழுது போகணுமேங்கறதுக்காக இவன் அந்த மூட்டைக்குள்ள இருந்து ஒவ்வொரு கல்லா எடுத்து ஆத்துல வீசிக்கிட்டு இருக்கான் விடிகளை உட்கார்ந்துருக்கான் கிழக்க மெதுவா வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சது பொழுது விடியறதுக்கான அறிகுறி இதுக்குள்ள அந்த மூட்டைல இருந்த எல்லா கல்லையும் எடுத்து வீசி எறிஞ்சுட்டான் கடைசியா ஒரே ஒரு கல் மட்டும் தான் கையில பாக்கி இருந்தது வெளிச்சம் வந்ததும் அந்த கல்ல பார்த்தா அப்படியே தைச்சு போயிட்டான் அடடா இது வரைக்கும் தெரியாம தப்பு பண்ணிட்டமே அப்படின்னு நினைச்சான் ஏன் தெரியுமா அவன் கையில் இருந்து வெறும் கல் மில மெலவசந்த ரத்தன கல் அது இருட்டுல என்னன்னு புரியாததுனால மூட்டையில இருந்த எல்லா ரத்தன கல்லையும் ஆத்துல வீசி எரிஞ்சிருக்கிறான் இப்ப அவனுக்கு அழுகே வந்துரும் போல இருந்தது வாழ்க்கைய வந்து வசதியாக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு இருந்தது இருந்தாலும் இருட்டுல அதை இழந்துட்டான் அந்த வகையில அவனுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்திருக்குது அதாவது ஏதோ ஒரு வகையில இருந்திருக்குது அதனாலதான் அந்த கடைசி கல்லை எரியறதுக்குள்ள வெளிச்சம் வந்துட்டு பல பேருக்கு அந்த அளவு கூட அதிர்ஷ்டம் வர்றது இல்ல எல்லாத்தையும் வீசினதுக்கு அப்புறம் தான் வெளிச்சம் வரும் என்னென்ன விவரம் தெரியாமலே எழுதிட்டு வந்துருவாங்க வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய புதையல் வந்து மனுஷன் வந்து அதை வீழ்ச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதுதான் பெரியவங்க கருத்து சில பேருக்கு புரிஞ்சுக்கிற நேரம் வரும் அதுக்குள்ள வாழ்நாள் எல்லாம் ஓடி போயிருக்கும் அதுக்கப்புறம் என்ன பண்றது நம்ம ஆளுங்க அங்க போய் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பாரு அங்க போவாதே இங்க போவாதேன்னு பயமுறுத்துறது உண்டு சில பேரு அங்கே பேய் இருக்குது பெசாசு இருக்கு அப்படின்னு பொருளியை கிளப்பி விடுறது உண்டு இருட்டு நேரம் காட்டு வழியா அவர்தான் போய்கிட்டு இருக்கிறான் அங்கே பேய் பெசாசு நடமாட்டம் இருக்கிறதாக வதந்தி இவன் பயந்துகிட்டே வேகமா போறான் காடு முடிஞ்சி மெயின் ரோட்டுக்கு வந்து சேர்ந்தான் அப்பாடா ஒரு பஸ்ஸு நின்னுட்டு இருக்கு தனியா இருட்டுல லேசா தெரிஞ்சுது ஓடி போய் ஏறி உள்ள உட்காந்துக்கிட்டான் பயந்துக்கிட்டே போனவன் அப்புறம் தான் தெரியுது உள்ள யாருமே இல்லை டிரைவரும் இல்லை கண்டக்டரும் இல்லை வேற யாரும் இல்லை இவனுக்கு பேய் பயம் அதிகமாக கூட்டுது ஏன்னா நடு ராத்திரி இந்த நேரம் பார்த்தா அந்த பஸ்ஸு தானே நகர ஆரம்பிச்சுதான் இவனுக்கு இன்னும் பயம் அதிகமாக கூட்டுது ஏன்னா டிரைவர் சீட்டு காலியாக இருக்குது பஸ்ஸு நகருது இவன் உடம்பு பூரா நடுங்க ஆரம்பிச்சுட்டுது வீல்னு கத்தலாமான்னு பார்த்தான் அந்த நேரம் பார்த்தா அவன் தோளில் ஒரு கை உழுந்துதான் திடுக்கிட்டு திரும்பி பார்த்துருக்குறான் அங்கே டிரைவர் நிக்கிறார் அவர் சொன்னாராம் ஏன்பா ஏற்கனவே பஸ்ஸு பிரேக் டவுன் நாங்கள்லாம் பின்னாடி இறங்கி நின்று தள்ளிட்டு இருக்கிறோம் நீ மட்டும் ஜாலியாக ஏறி உட்காந்துக்கிட்டியா இறங்கி வந்து தள்ளப்பா அப்படின்னாரா இருட்ட கண்டா பயம் உண்டாவதே அது ஏன் இப்படி ஒரு கேள்வியை ஒரு பெரியவர்கிட்ட கேட்டாங்க அதுக்கு அவர் பதில் சொல்றார் மனிதனுடைய ஆதிகால வாழ்க்கையில கொண்ட பயம் இது இது வந்து வேறுண்டி இருக்குது இன்னமும் போகலை ஐம்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனுஷன் வந்து குகைகளில் வாழ்ந்தான் பகல்ல பயம் இருக்காது ராத்திரியில மிருகங்கள் தாக்கும் கொல்லும் தூங்க கூட முடியாது அதனால இந்த மனுஷனுக்கு இரவுன்னா மரணம் பயம் அப்படின்னு பழகி போச்சு மனிதர்களுடைய எல்லா மனசையும் சேர்த்து மொத்தமா ஒரு மனசு உண்டு மனிதர்களுடைய நினைவு இந்த மொத்த மனசுல பதிஞ்சிருக்கு பரவுது இந்த மொத்த மனசுல இருட்டு பற்றிய பயம் வந்து பதிந்து நீடிக்குது அப்படிங்கிறார் அவர் இந்த காலத்துல இரவை வந்து பகலாக்குறதுக்கு எவ்வளவு விளக்குகள்லாம் வந்தாச்சு ராத்திரியிலேயும் மிருகங்கள் வந்து தாக்குங்கிற நிலைமை இல்லை பாதுகாப்பான வீடுகள் விலங்குகளும் விலகி போயிட்டா விலங்குகள்லாம் விலகி போட்டு வீடுகளும் பாதுகாப்பா இருக்குது சரி இருந்தாலும் அந்த பழங்கால பயம் வந்து இருட்டு பயம் இன்னமும் மனுஷனை விட்டு போகல இன்னொரு விஷயம் என்னன்னா இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வராத மனிதர்கள் இன்னைக்கு அதிகம் ஒரு பெரியவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அவரு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார் திருடர்கள் எத்தனை வகை தெரியுமா உனக்கு அப்படின்னார் இதுதான் அவர் கேட்ட கேள்வி எதுக்காக என்ன பார்த்தா அந்த கேள்வி கேட்டாரு தெரியல இருந்தாலும் நான் வந்து அவருக்கு பதில் சொன்னேன் திருடர்கள் வந்து எத்தனையோ வகை உண்டுங்க கார் திருடேன் சைக்கிள் திருடேன் முகமூடி மூடி திருடேன் எப்படி சொல்லிட்டு போகலாம் இருந்தாலும் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டுன வரையில திருடர்களை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஒன்று ராத்திரில திருடுற திருடன் இன்னொருத்தன் பகல்ல திருடுற திருடன் அதாவது பகல் திருட ராத்திரி திருட அப்படின்னு ஒரு சிரிச்சார் என்ன சிரிக்கிறீங்களே என்ன கழுவர்கள் நான்கு வகை அப்படின்னு ஆரம்பிச்சார் எப்படின்னு கேட்டேன் சாப்பாட்டுக்கு இல்லாம திருடுறாங்க பாருங்க அது ஒரு வகையா சாப்பாட்டுக்கு இருந்தும் திருடுறாங்க பாருங்க அது ஒரு வகையா இதை தவிர இன்னும் ஒரு ரெண்டு வகை திருட்டு உண்டு அது என்னன்னா ஆண்டவன்கிட்ட இருந்து நாம திருடுற திருட்டு இன்னொன்னு என்னன்னா நம்ம கிட்ட இருந்து ஆண்டவன் திருடுற திருட்டு அப்படின்னார் எனக்கு ஒண்ணு புரியல என்ன சார் இது ஆண்டவனையே வந்து திருடன்னு சொல்றீங்களே அப்படின்னு ஆச்சரியமா ஆமாங்க ஆண்டவனை வந்து கல்வன்னு சொல்றது இல்லையா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் திருக்கார்வனம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு அங்கே உள்ள பெருமாளுக்கு வந்து கல்வருன்னு தான் பேர் அது மட்டும் இல்லை திருமங்கையாழ்வார் தம்முடைய திரு நெடுந்தாண்டகத்தில் கார்வனத்துள்ளாய் கல்வா அப்படின்னு தான் அழைக்கிறார் அப்படின்னு நிறைய உதாரணம்லாம் சொல்ல ஆரம்பித்தார் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசி நான் புரிஞ்சுக்கிட்ட விவரங்களை தான் இப்போ நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறது அதாவது அவர் சொன்ன முதல் வகை திருடர்கள் வந்து சாப்பாட்டுக்கு இல்லாம திருடுறவங்க இவங்களை வந்து திருத்தி பிள்ளாம் சாப்பாட்டுக்கு இருந்தும் பணம் சேர்க்கணுங்கிற ஆசையால பொய் கணக்கெல்லாம் எழுதுறாங்க பாருங்க அவங்கதான் ரெண்டாவது வகை மூணாவது வகை திருட்டு தான் மிகப்பெரிய திருட்டு இறைவனுக்கு சொந்தமானத நம்முடையதுன்னு நினைக்கிற திருட்டு எது இறைவனுக்கு சொந்தமானது அப்படின்னா ஆத்மா பகவானுக்கு சொந்தமான ஆத்மாவை நம்முடையதுன்னு நினைக்கிறது தான் அந்த மாபெரும் திருட்டு இதுக்கு பேரு தான் ஆத்மா உபகாரமா சரி இதுக்கு பரிகாரம் என்ன எல்லாம் இறைவனுடையது நமக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு நினைக்கிறது தான் இதுக்கு பரிகாரம் இதெல்லாம் இருக்கட்டும் நாலாவது திருட்டு ஒண்ணு சொன்னோம்ல ஆண்டவன் நம்ம கிட்ட இருந்து திருடுறது அது எப்படி ஆண்டவனை வந்து கல்வன்னு சொல்றாங்க அது சரி அவர் என்னத்தை திருடினார் இப்போ இன்னொருத்தருக்கு சொந்தமான ஒன்றை எடுத்து வச்சுக்கிறது தான் கள்ளத்தனம் ஆனா ஆண்டவன் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிறது எல்லாமே அவனுக்கு சொந்தம் அப்படி இருக்கிறப்போ அவரை எப்படி கல்வன் சொல்றது இது என்ன புரியாம இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் விளக்கம் சொல்றாங்க அவங்க அதாவது ஆண்டவனுக்கு வந்து உருவமே கிடையாது அருவமா இருக்கிறவன் அதாவது உருவம் இல்லாமல் இருக்கிறவன் அப்படி உள்ள பகவான் வந்து நம்மளை மாதிரி உருவத்தில் இருக்கிறான் நம்மளை மாதிரியே கையை காலு மூக்கெல்லாம் இருக்குது ஆண்டவனுக்கு இந்த உருவம் நம்மகிட்ட இருந்து திருநது தானே அவன் வந்து தன்னுடைய உண்மையான திருமேனியை வந்து நமக்கு காட்டாம அதாவது தரிசனம் கொடுக்காம இருக்கிறது கள்ளத்தனம் தானே அதனால இதுவும் ஒரு பெரிய திருட்டு இருக்கிறதுலயே மிகப்பெரிய திருட்டு அப்படிங்கிறார் என்கிட்ட இருந்த பேசிட்டு விஷயம்லாம் சொல்லிட்டு இருந்தாரு இந்த பெரியவர் அதாவது திருட்ட வந்து ஆன்மீக நோகத்துல அவர் பாக்குறாரு நம்ம பார்வையில இதை விட அபூர்வமான திருட்டுலாம் இங்கே உண்டு அபூர்வமான திருடர்களும் உண்டு ஒரு திருடன் சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியில போனான் கொஞ்ச நாள்ல மறுபடியும் திரும்பி ஜெயிலுக்கு வந்துட்டான் அப்போ சிறை அதிகாரி அவனுக்கு வந்து அறிவுரை சொன்னாரான் ஏன்பா இப்படி அடிக்கடி தப்பு பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு வந்துடுறிய உனக்கு சொந்த பந்தம் எதுவும் இல்லையா உனக்கு அப்பா அண்ணன் தம்பிகள் அவங்க கூட எல்லாம் சேர்ந்து வாழணுங்கிற ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு அவங்களோட சேர்ந்து வாழணுங்கிற ஆசை எனக்கு நிறைய உண்டுங்க சார் அப்படின்னு நானே அப்புறம் எதுக்கு இப்படி ஜெயிலுக்கு வந்துடுற அப்படின்னாரான் அவரு அவங்க எல்லாருமே இங்கே தானே சார் இருக்காங்க அப்படின்னு